நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Kanyakumari மாவட்டம் கோட்டார் பகுதியைச் சேர்ந்த போக்குவரத்து துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற நடவரசு என்பவரின் மயிலாடி பகுதியில் உள்ள முப்பது சென்ட் இடத்தை போலி பத்திரம் மூலம் இரண்டு நபர்களுக்கு செட்டில்மெண்ட் செய்த கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிப்புக்கு உள்ளான இட உரிமையாளர் நடவரசின் மனைவி, மகள் மற்றும் உறவினர்கள் இன்று குடும்பத்தோடு குமரி எஸ்பியை சந்தித்து மனு மீது புகார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் பகுதியைச் சேர்ந்த உமா, வயது ஐம்பத்தி ஐந்து. இவர் தனது மகள் மற்றும் உறவினருடன் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளதாவது: தனது கணவர் நடவரசு அவர் அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இரண்டு முறை மாரடைப்பு சிகிச்சை பெற்று உடல்நலம் குன்றி உள்ளார். இந்நிலையில் என் கணவருக்கு மயிலாடியில் முப்பது சென்ட் நிலம் உள்ளது. அவரின் மருத்துவ செலவிற்காக பணம் தேவைப்படுவதால் அந்த நிலத்தை விற்க முயற்சித்தோம். இதனை அறிந்து கொண்ட ராஜ்குமார், ராமதாஸ் கொண்டு ஒரு குழுவினர் இந்த நிலத்தை எங்களிடம் இருந்து கைப்பற்ற திட்டமிட்டனர். அதற்கு மயிலாடியைச் சேர்ந்த சுவாமிநாதன், நேசகுமார், கருங்கலைச் சேர்ந்த தனராஜ் ஆகியோர் மூலம் ஒரு கிரைய உடன்படிக்கையை போலி ஆவணங்கள் தயாரித்து உருவாக்கியுள்ளதாக நாகர்கோவில் எஸ்பி அலுவலகத்தில் சம்பந்தப்பட்ட பெண்மணி உமா புகார் மனுவில் தெரிவித்துள்ளார். தற்போது இந்த கும்பல் இந்த சொத்தை எழுதி கேட்டு எங்களை மிரட்டியும் எழுதி தராவிட்டால் கொலை செய்து விடுவோம் என தொடர்ந்து மிரட்டி வருவதாக உமா கண்ணீர் மல்க எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். Twenty four news tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் அபிஸ் ராஜா.
தனியாக நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் இருக்கோம். எங்கள் இடத்துல எங்களை கேட்காம மண் அடிச்சுட்டு வந்து நேற்று சாயங்காலம் நாலஞ்சு ஆறு பேராக வந்து கேட்டை தள்ளிட்டு வீட்டுக்குள்ளே வந்துருந்து கொலை கொன்றுவோம், நீங்கள் ம மண் எங்களுக்கு அந்த சொத்தை தரதாட்டு சைன் போட்டு தரணும், அக்ரிமெண்ட் போட்டு தரணும்னு கொலை மிரட்டல் பண்ணினாங்க. நான் அதில் சத்தம் போட்டு அழுது என் மகளுக்கு ஃபோன் அடித்தேன். அதில் அழுதையில தான் அப்புறம் என் மகா சொல்லி போலீஸ்லாம் வீட்டுக்கு வந்தாங்க. அடித்து கொன்றுவேன், ரெண்டு பேரையும் வெளியே இழுத்து போட்டுருவேன், இழுத்து போட்டு அடிச்சிருவோம் உங்களை, யாரும் உங்களை கேட்க முடியாது, தனியாக தானே நீங்கள் இருக்கீங்க, என்ன செய்வோம் பார்த்துருவோம், சைன் போடுங்கன்னு கொலை கொலை மிரட்டல் விடுத்தாங்க.
டாக்டரும்
எதுக்காக அப்படி செய்றாங்க?
அவங்களுக்கு ஆ
எதுக்காக அந்த சொத்துக்காக?
இடத்த குடு
அந்த இடத்த அவங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு நாங்கள் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அவங்களுக்கு அதில் மூச்சு திணறல் வந்து ரெண்டு நேரம் ரெண்டு நேரம் அட்டாக் வந்திருக்கு. நீங்கள் அவங்கள சத்தம் போடாதுங்கன்னு சொன்னப்புறம் மூஞ்சிக்கு நேராக வந்துருந்து பேசிக்கிட்டு அப்படி குறை குறை மிரட்டல் விட்டு அப்புறம் அங்கே ஸ்டேஷனில்
அது யார் உங்க கொலை மிரட்டல் யாரு?
ஒரு டாக்டரு,
டாக்டர் மூணு, ஒரு வக்கீல் ஹரின்னு
சொல்லுங்க.
மூணு
சொல்லக்கூடிய ஒரு வக்கீல், அப்புறம் இந்த ஸ்ரீராம் டாக்டர் வந்தாங்க.
ஸ்ரீராம் டாக்டர்.
அப்புறம் வந்து ரியல் எஸ்டேட் ஓனர் ராஜ்குமார், அப்புறம் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க, மூணு நாலு பேர் வந்தாங்க.
இவங்க இடத்த கேட்கலாம்.
அவங்கள பார்த்தா தெரியும், ஆனால் எனக்கு பேரெல்லாம் தெரியாது. இவங்க மூணு பேரும் வந்தாங்க. எல்லாரும் வந்து பிறகு என் மகள்கிட்ட சத்தம் போட்டு ஃபோனில் அழுத உடனே அவள் ஃபோன் பண்ணி சொன்ன உடனே தான் அவள் உடனே நைட்டு கிளம்பி வந்துட்டா. ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ண உடனே அங்கேருந்து ஆள் வந்த பிறகும் அது பிறகு தான் கிளம்பி வெளியே போனாங்க. இல்லைன்னா நான் அடிச்சு போட்டுட்டு போயிருப்பாங்க.
இல்ல, எதுக்காக சொத்தை அப்படி
அவங்க ம சொத்து முப்பது சென்ட்.
எத்தனை சென்ட் இடம் அதான் சொல்லுங்க.
அதுல அவங்க எங்களை கேட்காமலே மண் அடிச்சாச்சு. அடிச்சுக்கிட்டு எங்களுக்கு அது அக்ரிமெண்ட் போட்டுதாங்க, விலைக்கு ஏதோ அது எங்களுக்கு அந்த இடத்த தாங்க, அக்ரிமெண்ட் போட்டுதாங்க, இல்லைன்னா உண்டு இல்லைன்னா பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
விலைக்கு குடுக்குறோம்னு சொல்லல, பேச்சுவார்த்தை மட்டும்தான் போயிட்டு இருந்துச்சு.
நாங்க இப்போ அங்க தனியா இருக்கோம். நிலத்தை வந்து அவங்க அபகரிக்க பார்த்து அதுல சைன் போடுங்கன்னு சொல்லி மிரட்டி வீட்டுக்குள்ள வந்து இருந்து பேசி, அதுல நான் அவங்க அந்த ரொம்ப ம- முடியாம இருக்க இருந்தப்புறம் ரொம்ப பேசி வெளியே எடுத்து கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க.
கொலை.
அதனால எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இப்போ. நாங்க பயம். ஆ ஆமா, அதுக்காக இங்க நாங்க எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். ஆ, அந்த ஆ என் பேர் உமா.